ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்ம பையன்தான். நம்ம பையனுக்கு நேராக அங்கிட்டு தேன் கூட தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? இப்போ எடுப்பார் பாருங்க. அதாவது இப்போ கொஞ்சம் இருட்டிலைங்களா, பகலில் எடுக்கிறனால பூச்சி கடிச்சிரும். நமக்கு புகை போட்டு எடுக்கிற அளவுக்கு விவரம் பத்தாதுங்க. அதனால பையன் இப்போ நெருப்பை கொளுத்திக்கிட்டு சும்மா சிங்கம் மாதிரி கலாரங்க வருவாருங்க. ரெண்டு பூச்சி கடிச்சா போதும். இப்போ பாருங்க. ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும், பற்ற வச்சிட்டாருங்க. இப்போ பாருங்க கொளுத்துவாங்க. இருங்க, நான் எதுக்கும் பத்திரமா உக்காந்துக்கிறேன். ஆ பாருங்க எடுக்கிறாரு. அவ்வளோதாங்க, எடுத்துட்டாருங்க. பற்ற வச்சிட்டாருங்க. ஆ பூச்சி சைடில் வச்சு தேய்யா. ஆ பாருங்க, பூச்சியெல்லாம் பறக்குதுங்களா? அவ்வளோதான், சோலி முடிஞ்சு. இப்போ ஒருத்தர் ஓட ஆரம்பிச்சாருங்க. செல்லுக்கெல்லாம் கீழே போட்டு டவுசர்லாம் கழட்டி விட்டு போகிறாருங்க. ஆஹா, பூச்சி நம்மக்கிட்டையும் வருதுங்க. சத்தம் போட்டோம்னா பிடிங்கிருமோன்னு சொல்லிட்டு லைட்டாக பயமாக தான் இருக்குது. இருந்தாலும் பயத்தை வெளியே அகட்டக்கூடாது. ஆ பாருங்க, தேன் இருக்குதா? ஏ அப்போ பா எங்கே டிஃபன் பாக்ஸ் எடுத்து வந்தியா இல்லையா? டிஃபன் பாக்ஸ் எங்கே இருக்குது? டிஃபன் பாக்ஸ் எடுத்து வந்தியா இல்லையா?
வால் உடஞ்சிருமா என்னமோ தெரியல. ஏயா வால் உடஞ்சிருமா?
ஆ
ம், இந்த வால் உடஞ்சிருமானே?
போயாத அடியா,
ஏ உடஞ்சி விழுந்தா அவ்வளோதான்.
அதெல்லாம் உடையாது போயா.
ஏ உடஞ்சிரும்.
அவ போ அப்போ மரமியா, ஆள் கொஞ்சம் நக்கிக்கலாம்.
அது கீழே தேன் கிடக்குது.
ஏ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஏய் போதியா இளவுயா. டிஃபன் பாக்ஸில் அப்படியே பூச்சியோட வச்சு வலியா, அப்படியே வாதில் படித்து வலியா.
அந்த வாயெல்லாம் ஒடியாது பாண்டி, போ பாண்டி, துணிஞ்சு.
கையை பொசிக்கிட்டுற போது கிள கிள மேற்கால கிழக்கால இருந்து விடு கையை.
தேன் இருக்கானா பாண்டி?
அவ்வளோதாங்க, தேனை எடுத்துட்டாரு. ஒழுவ ஒழுவ கொண்டு வர்றாருங்க. கொண்டு போய் ஊற்றிக்கிட்டு நக்குனா கையில் டேஸ்ட்டு உங்கூட்டு டேஸ்ட்டா எங்கூட்டு டேஸ்ட்டா. அங்கே கொஞ்சம் கிடக்குதுங்க. போனால் பூச்சி கடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது. போய் தான் பார்ப்போமே, ரெண்டு கடி வாங்குவோம்.